அரியலூரில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அறுபது ஆண்டுகள் முடிவடைந்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில் இயங்கும் முதுநிலை அரசு கலைக் கல்லூரியாகும். இக்கல்லூரியில் அறிவியல், வணிகவியல் மற்றும் கலை உள்ளிட்ட பாடங்கள் கற்பித்து தரப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு கடந்த இரண்டாம் தேதி தொடங்கிய நிலையில் இன்று அறிவியல் பாடத்திற்கான பொது கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. இந்த கலந்தாய்வில் அரியலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். மதிப்பெண் அடிப்படையில் தரம் பிரிக்கப்பட்டு அவர்களுக்கான பாடப்பிரிவுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் மொத்தமுள்ள ஆயிரத்தி பத்து இடங்களுக்கான கலந்தாய்விற்கு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதனால் கலை மற்றும் அறிவியல் பாடங்களின் மீதான ஆர்வம் மாணவ மாணவியருக்கு அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கலந்தாய்வு குறித்து அரியலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சித்ரா கூறும்போது,
இளநிலை பாடங்களுக்கான அறிவியல் பாடங்களுக்கான பொது கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கிறது. மாணவ மாணவிகள் அதிகம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கலந்தாய்வில். நாளை ஐந்து ஆறு அன்று வணிகவியல் துறைக்கான பொது கலந்தாய்வும், ஆறு ஆறு அன்று கலை பாடங்களுக்கான இளநிலை கலந்தாய்வும் நடைபெற உள்ளது. இங்கு அரசாங்கத்தால் ஒப்பளிக்கப்பட்ட இடங்கள் ஆயிரத்தி பத்து. அதில் நாங்கள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சுமார் ஆறாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அனைத்து மாணவர்களுக்குமான பொது கலந்தாய்வு இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் யோகலட்சுமி. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கேன். காலேஜ் சேர அரியலூர் கவர்மெண்ட் காலேஜுக்கு வந்திருக்கேன். இங்கே எனக்கு பக்கமாக இருக்குது. அது இல்லாமல் ஃபீஸ் கம்மியாக இருக்கும் கவர்மெண்ட் காலேஜில் படித்தா. அதனால தான் இங்கே சேர வந்திருக்கேன். இங்கே கவுன்சிலிங் நல்லா முறையாக போய்கிட்டு இருக்கு. நான் காலேஜில் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அப்ளிகேஷன் போட வந்திருக்கேன். டுவெல்த்தில் ஐநூற்றி நாற்பத்தோரு மார்க் எடுத்திருக்கேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.